விருச்சகம், விருச்சக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த பங்குனி மாதம் கொஞ்சம் அப்படி ஒன்றும் சூப்பர்னு சொல்லி சொல்லிட முடியாதுங்க. கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு மாதம். இதில் இருக்கக்கூடிய ஒரு மூணே மூணு நன்மை என்னன்னாங்க, ஒரு பொருட்சேர்க்கைகள் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஒரு சொத்தை கொடுத்து விட்டுட்டு வேறு சொற்று வாங்குவதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு. உறவுகள் மேம்படுவதற்கு நம்ம நாவடக்கத்தை பின்பற்றுவதற்கு இது சிறப்பு. ஏன் உறவுகளில் பிரச்சனை வரும் இந்த மாதம். தேவையில்லாத கருத்துக்களை நீங்கள் சொல்வீங்க, அதை கொஞ்சம் நாவடக்கம் பின்பற்றிட்டீங்கன்னா சிறப்பு. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைங்க இந்த மாதம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியத்திலையும் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புலையும் கவனம் தேவை. ஏன்னா ரெண்டுத்துலேயுமே டல்லாகும். ஆரோக்கிய டல்லால் படிப்பு டல்லு, படிப்பு டல்லால் ஆரோக்கியம் டல்லு அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஆக படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தொழில் சார்ந்து பெரும் முதலீடுகள் போடாதீர்கள். ஏன்னா பெரும் வருமானத்திற்கான அமைப்பு இங்கே இல்லை. அப்படி இல்லாத போது பெரும் முதலீடுகள் போடுறதுங்கிறது தவறாக போயிடும். அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மிக நல்லது. சரிங்களா?